நாடு போற்றும் 4-ஆண்டு தொடரட்டும் இதுபல்லாண்டு. எல்லோருக்கும் எல்லாம் எனும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான அரசு நாமக்கல் மாவட்டத்தில் 7300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய திட்ட பணிகள், முடிவுற்ற பணிகள் மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகள் மூலம் 4 ஆண்டுகளில் சுமார் 10 லட்சம் நபர்கள் பயன்பெற்றுள்ளனர். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்கள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக தோற்றுவிக்கப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் 39,226 மாணவ மாணவிகள் பயன்பெற்று வருகின்றனர். மகளிர் துயர் துடைக்கும் வகையில் பெண்களுக்கான விடியல் பயணம் திட்டத்தின் கீழ் இதுவரை மொத்தம் 15.56 கோடி முறை பயணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் 2,49,540 பேர் மாதம் ரூபாய் 1000 பெற்று வருகின்றனர். புதுமை பெண் திட்டத்தின் கீழ் இதுவரை மொத்தம் 19,556 மாணவிகள் மாதம் ரூபாய் 1000 பெற்று வருகின்றனர். 20,143 கல்லூரி மாணவர்கள் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் 1000 பெற்று வருகின்றனர். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் இதுவரை 3,06,046 நபர்கள் பயனடைந்து வருகின்றனர். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் கீழ் 6 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 7,350 நபர்களுக்கு உயிர் காக்கும் உயர் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. 56.52 கோடி ரூபாய் செலவில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இன்று வரை 41,478 நபர்களுக்கு உயிர் காக்கும் உயர் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 6,578 பயனாளர்களுக்கு இதுவரை 5,623 வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. வரும் காலங்களிலும் இச்சேவைகள் செம்மையாய் தொடர்ந்திட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பாதையில் பணி செய்திட பெருமையடைவோம். நன்றி. நாமக்கல் மாவட்ட நிர்வாகம்.